விஜய் அவர்கள் பேசிய பிறகு நமக்கு வந்த அழைப்பு, நம்ம அவங்க கூட பேசும்போது அவங்க சொன்ன வார்த்தை, தம்பி இப்படி ஒரு சமகாலத்துல இப்படி ஒரு திராணி உள்ள ஒரு நபரை நான் அரசியல் களத்துல பார்த்ததே இல்லை. நான் மாற்று கட்சி தான், ஆனா நான் உள்ளபடி வியந்து போகிறேன் விஜய் அவருடைய பேச்ச. என்ன காரணம்னு கேட்டேன். ரொம்ப அக்ரெசிவா பேசுறதுனாலயா சார் அப்படின்ட்டு. இல்ல, நான் வியந்து போவதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னாக்கா, நாங்கள் திமுகவை எதிர்த்த பொழுது எல்லாமே, மாற்றுக் கட்சியிலிருந்து திமுகவை எதிர்த்த பொழுது எல்லாமே நாங்கள் சமரசத்திற்கு உள்ளாக்கப்படுகிறோம். ஒன்னு பதவியோ அல்லது பணமோ அல்லது வந்து அதிகாரத்துக்கான மிரட்டலுக்கு உள்ளாக்கப்படுகிறோம். ஆனா விஜய் அவர்களை இதுல எந்த கோணத்திலையும் திமுக டச் பண்ண முடியல. கூட்டணி பேரம் பேச போறதுல திமுக கூட சீட்டு பேரம் கிடையாது. நீங்க விஜய்கிட்ட பணம் கொடுத்து அவரை விலைக்கு வாங்குற அளவுக்கு விஜய் கிடையவே கிடையாது. ஏன்னா அவர் எவ்வளவு நம்பர் ஒன், கிட்டத்தட்ட டாக்ஸ் கட்டுறதுல நம்பர் ஒன்னா இருக்கிறாரு. எவ்வளவு பெரிய பணம் படைத்த நபர்னு உங்களுக்கு தெரியும், உச்சபட்ச நடிகர்னு தெரியும். சோ இப்ப இதுல எல்லாம் அன்காம்ப்ரமைஸ்டா இருக்கிறதுனால ஸ்டெப்பனா நின்று அடிக்கிறாரு. அந்த விஷன் அவருக்கு ரொம்ப தெளிவா.